இந்த பக்கமோ இந்த பக்கமோ இழுத்துக்கிற வேண்டாம். ஓரளவுக்கு இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டர் இதுவரையும் இப்படி பார்த்துக்கிறேன்னு இழுத்து பார்த்தோம்னா இதுதான் ப்ளவுஸோட உயரம். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட சுற்றளவு எடுக்கணும். சுற்றளவுனாலும் சரி, மார்பு சுற்றளவுனாலும் சரி, ஆம்கோல் ஆம்கோல் டு ஆம்கோல் தையல் அளவுன்னு சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் சரி அதுதான் அளவு. சரியா? இதை வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த இப்படி இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி வைக்கக்கூடாது. அப்படின்னா அளவுகள் மாறிடும். நம்ம இதை இப்படி நேராக வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், இதுவும் கூட பண்ணிக்கலாம். நம்ம எல் ஸ்கேலில் இதை மாதிரி கூட வச்சுட்டு கழுத்து எதையும் விரியாத அளவுக்கு இப்படி வச்சுட்டு இப்போ எடுக்கணும். இந்த அளவு ரெண்டு பக்கமும் இருக்குல்ல, இந்த தையலும் இந்த தையலும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவையும் குறிச்சிக்கணும். அதுக்கப்புறம் அகலத்தை குறிச்சிக்கணும். இடுப்புலையும் இந்த தையல் டு இந்த தையல் இடுப்பு அகலத்தையும் குறிச்சிக்கிறணும். இதெல்லாம் ஒரு நோட்டில் பக்கத்தில் குறிப்பு மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிறணும். உயரம், சுற்றளவு, இடுப்பு அளவு, இடுப்பு அகலம், இதை எழுதிக்கிறணும். அதுக்கப்புறம் என்ன சரியாப்பா? அப்போது என்ன செய்யணும், இதுவும் தையல் கரெக்டாக இருக்கணும், இந்த தையலும் கரெக்டாக இருக்கணும், இதுவும் கரெக்டாக இருக்கணும், இதுவும் கரெக்டாக இருக்கணும், எல்லாம் கரெக்டாக பார்த்துடணும். பார்த்துட்டு இதில் என்ன செய்யணும் சொல்லியிருக்கேன், இதை இப்படி வைக்கணும். எல் ஸ்கேலை இதை மாதிரி வச்சுட்டு இந்த அளவு எவ்வளவோ டேப் எடுத்தால் இதுவரையும் நம்ம பார்க்கணும். இது வந்து என்னன்னு பார்த்தோன்னா மூணே கால் இன்ச்சு இருக்குது. இது மூணே கால் இன்ச்சு இருந்தால் ரவுண்டு நெக்கு இப்படி ஒவ்வொருத்தர் நம்ம வச்சு பார்க்கும்போது தெரியும் அகண்டு இருக்கா அந்த கழுத்து. இந்த அகண்ட கழுத்தாக இருந்தால் கால் இன்ச்சு நம்ம வந்து கழுத்து அகலத்தில் குறைச்சிடணும். கழுத்து அகலம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு குறைச்சிடணும். இது கழுத்து இப்படி அகண்டு போய் இருக்காமல், இது வந்து இப்படி அகண்டு இருக்குது, இப்படி அகண்டு இருக்காமல் இப்படி இருக்கும். ஒவ்வொரு கழுத்து you neck மாதிரி இப்படி இருக்கும். அதுக்கு வந்து என்ன அளவு இருக்கோ அதையே நம்ம வச்சிடலாம். ஆனால் இந்த இப்படி அகண்ட கழுத்துக்கு கால் இன்ச்சு குறைச்சிடணும். இங்கே கரெக்டாக வைக்கணும். கழுத்து அகலம் வருது பார்த்தீங்களா, அதில் குறைச்சிடணும். இதை இப்படி எடுத்து ரெண்டாக போட்டு நம்ம வெட்டுவோம். அப்போ இங்கே வந்து மூணே கால் வைக்கக்கூடாது, மூணு இன்ச்சு தான் வைக்கணும். இங்கே மூணே கால் வச்சிடணும் இந்த கழுத்து வர்றதுக்காக. இதிலேருந்து இப்படி கிராஸாக நம்ம கொண்டு வந்துடணும். இது கழுத்தோட அகலம்.
அடுத்து இதில் இருந்து இது வரையும் கழுத்தோட உயரம் இந்த மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி போட்டுக்கிறேன். இப்படி நீங்கள் இப்படி போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு இது கழுத்தோட உயரம், இங்கே இருந்து இந்த தையல்ல இருந்து இதுவரையும் உள்ளது கழுத்து உயரம். இது அகலம். அகலம் குறிக்கிறதுக்கு தான் இதை பார்த்துட்டு கால் இன்ச்சு குறைக்க சொன்னேன். இது கழுத்தை விட உயரம். சரியா? இதை எடுத்துட்டோம். அடுத்து ஷோல்டர், ரெடி ஷோல்ட்ரு, இது பேர் ரெடி ஷோல்ட்ரு. இந்த தையல் டு இந்த தையல் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதையும் நம்ம எழுதி வச்சுக்கிறோம். இது நம்ம கட்டிங் போடும் போது தான் கூட்டுறது, அதை நம்ம பார்த்து கூட்டி போடணும். எழுதுறது இதை எழுதிக்கிறேன். இது என்ன அளவு இருக்குது அப்படின்னு இப்படி டேப்பில் அளக்கணும். என்னாச்சுங்க, ரெண்டரை இன்ச்சு இருக்கா, ரெண்டரை இன்ச்சு, ரெண்டே கால் இருக்கா, ரெண்டே கால், ரெண்டு இருக்கா, ரெண்டு. அந்த ஷோல்ட்ரு என்ன அளவு இருக்கோ அதுதான் போடணும். நம்ம ரெண்டே காலில் சொன்னாங்க, அப்போ ரெண்டே கால் இல்லையேன்னு நினைக்கக்கூடாது. அந்த ஷோல்டரில் என்ன அளவு இருக்கோ அதை நம்ம போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வரையணும். ஆம்கோல் எப்படி வர, ஆம்கோல் வளைவுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதையும் இப்படி தான் சட்டையை முதல்ல நல்லா அயன் பண்ணின மாதிரி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இதை இப்படி நல்லா நீவி விட்டுறணும். கையை இப்படி தூக்கி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கிற வேண்டாம். கையை இப்படி வச்சுட்டு இதையும் இப்படி வச்சுட்டு இதுலேயும் நீங்கள் என்ன செய்யுங்க, எல் ஸ்கேல் இல்லாதவங்க இங்கனையும் ஒரு கோடு, இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இதுலேயும் ஒரு கோடு, இப்படி பாக்ஸு போட்டுக்கிறேன். எல் ஸ்கேல் இருந்தால் நம்ம இப்படி வச்சு எடுத்துருவோம், இதை நம்ம எடுப்போம். எல் ஸ்கேல் இல்லாதவங்க என்ன செய்வாங்க, அதனால் இதிலேருந்து இப்படி கோடு, இந்த தையல் வருது பார்த்தீங்களா, இதிலேருந்து ஒரு கோடு, இப்படி நம்ம பாக்ஸு போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதோட உயரத்தை குறிக்கணும். எவ்வளோ உயரம் எதில் மடக்கி வச்சுருக்காங்க, அஞ்சே முக்காலுக்கு வந்திருக்கு. அப்போ இது அது ஒவ்வொருத்தங்களுக்கு அஞ்சரை வரும், ஒவ்வொருத்தங்களுக்கு ஆறு வரும், அந்தந்த ப்ளவுஸை பொறுத்து. இந்த இது அஞ்சரை தானான்னு ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது, அவங்கவுங்க ப்ளவுஸை பொறுத்து இந்த அளவும் மாறுபடும். இதையும் குறிச்சிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு போட்ட பிறகு இது வந்து கம்பல்சரியாக ஒன்றரை இன்ச்சு வச்சே ஆகணும் எல்லா ப்ளவுஸுக்கும். ரொம்ப ஃபேட் தடியாக ஒரு மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இல்லை ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு தான் ஒரு கால் இன்ச்சு முன்ன பின்ன வரும். பொதுவாக தொண்ணூறு பர்சன்ட்டு ஒன்றரை இன்ச்சு தான் வரும். இதிலேருந்து நம்ம என்ன செய்யணும், இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுட்டு அதில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இது வரையும் புரியுதுல்லப்பா உனக்கு? இதுவரையும் எந்த டவுட்டும் இல்லைல்ல? இதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு போட்டோம் பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம சுற்றளவு எடுத்தோம்ல, அதை நம்ம ரெண்டாக, ஏன்னா துணியை ரெண்டாக போட்டிருப்போம், ரெண்டு அளவாக வச்சு அதை நம்ம மார்க் பண்ணணும். இந்த இதில் தான், இந்த பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கிறதுல தான் அந்த அளவை நம்ம மார்க் பண்ணணும்.
அந்த அளவை மார்க் பண்ணிவிட்டு திருப்பி இங்கேயும் மார்க் பண்ணணும்ல, இதுலேயும் சென்டராக குறிச்சிக்கிடணும், இந்த இதுலேயும் சென்டர் குறிச்சிக்கிறணும், இங்கே ஒன்றரை இன்ச்சும் குறிச்சிக்கிறணும். இந்த மூணு அளவுலையும் நம்ம இந்த வளைவு கொடுத்துடணும், இந்த ஆம்கோல் வளைவு கொடுத்துடணும். இதுவரை உனக்கு புரியுதுல்லப்பா? எந்த டவுட்டும் இல்லைல்ல? என்னப்பா? இதையும் எடுத்துடணும். இதுதான் இது தேவை நமக்கு. அடுத்து இந்த டாட்டு கீழே பிடிச்சோம் பார்த்தீங்களா, இந்த டாட்டுக்குன்னு ஒரு இன்ச்சு அப் ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா அளவு எடுக்கும் போது எடுத்துக்கிறணும். முதல்ல அளவை தான் நம்ம குறிச்சிருக்கோம். இப்போ இந்த இதுதான் தேவை. இதே மாதிரி இப்போ நான் இந்த இதில் எப்படி வெட்டணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். என் அளவுங்கிறதுனால எனக்கு தெரியுது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். சரியாப்பா?